இன்றைய பஞ்சாங்கம் செப்டம்பர் 23, 2024, 23/9/2024. தமிழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 7ஆம் நாள் திங்கட்கிழமை. ரோகிணி நட்சத்திரம் இரவு 10 மணி 8 நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீரிஷம் நட்சத்திரம். தேய்பிறை சஷ்டி திதி மதியம் 1 மணி 52 நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமி திதி. அமிர்த சித்த யோகம். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் புதன், கன்னியில் சூரியன் கேது, துலாமில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன். மேஷ ராசி. ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு சந்திரன், அதுவும் சந்திரன் உச்சஸ்தானத்துல இருக்காரு. அதனால உங்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்படும், ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும், பூமி தொடர்பான விஷயத்தில் லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது நீங்க ஏதாவது முதலீடு செஞ்சிருந்தீங்கன்னா அதுலேருந்து லாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லாட்டி இன்னைக்கு உங்களுக்கு முதலீடு செய்வதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. அலுவலக ரீதியாக உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சில தேவையற்ற விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய வியாபாரத்துல யாராவது தேவையில்லாம மூக்க நுழைச்சு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க கிளாஸ் எடுப்பாங்க. கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. வார்த்தைகளில் நிதானம் தேவை. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தீர்மானமான முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாம வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானமான வருமானம் மட்டும் இல்லாம நீடித்த வருமானமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு புதிய நட்புகள் உருவாவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆதாயம் அதிகரிக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வியாபார ரீதியாக பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியாகவோ அல்லது அரசு ரீதியாகவோ உங்களுக்கு பண உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. இதன் மூலமாக அரசு உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலையும் அமையும். நன்மைகள் ஏற்படுகின்ற சாதகமான நாள்.
ரிஷப ராசி. ராசியில குரு சந்திரன் சேர்க்கை, நல்ல பார்ட்னர்ஸ், நல்ல நண்பர்கள், நல்ல பணியாளர்கள் இப்படி எல்லாமே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசு விட்டு பேசக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னா உங்களுக்குள்ள நல்ல அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவிலாகட்டும் அல்லது சக பணியாளர்கள் உறவிலாகட்டும் உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய செய்திகள், மனசுல தைரியத்தை தரக்கூடிய செய்திகளாக இருக்கும். சக பணியாளர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆறாம் இடத்துல ராசிநாதன் சுக்கிரன் இருக்கிறது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள், பூமி தொடர்பான விஷயம், வியாபாரம் தொடர்பான விஷயத்தில் நல்ல முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சற்று முன்கோபம் மட்டும் குறைஞ்சா போதும், மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பா உடன்பிறப்புகள் அல்லது குழந்தைகள் இவர்களால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாய் தந்தையரின் அனுகூலமான பேச்சுக்கள் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுடைய வேலையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன தைரியம் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மன பேதங்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தை வழியில உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாளாக இருக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுடைய வேலை அல்லது வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு எதிர்கால திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். குறிப்பா உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்துல நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் பேச்சுவார்த்தையின் மூலமாக சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. உடன் பிறந்தோர் அல்லது உங்கள் குழந்தைகள் அல்லது உங்களுடைய தொழில்முறை எதிரிகள் இவர்களிடம் சற்று வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். கோபமான வார்த்தைகளை பிரயோகிப்பதன் மூலமாக அவர்களின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மனோதிடம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மிதுன ராசி. விரயஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கோ அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கோ தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதிரிகளை ஈஸியா ஹேண்டில் பண்ணுவீங்க. லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணுவேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணி வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தாயாரின் செயல்பாடுகளின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். ஸ்திர சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய போட்டியாளர்களிடம் கோபத்துடன் பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானத்தோடு செயல்படுங்க. இன்னைக்கு வார்த்தை விரயங்கள் மட்டுமல்லாமல் பொருள் விரயமும் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அலுவலக ரீதியாக மேல் அதிகாரிகளின் கோபத்தை நீங்கள் அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கு எதிர்வார்த்தை பேசி உங்களுக்குள்ள வாக்குவாதத்தை ஈடுபடுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனாவசிய எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எடுத்த காரியத்தில் முனைப்புடன் செயல்பட்டு உங்களுடைய குடும்ப பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்குண்டான யோகம் ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய காரியமோ அல்லது பேசக்கூடிய வார்த்தைகளோ உங்கள் குடும்பத்துக்கு லாபத்தை ஏற்படுத்துமே அன்றி நஷ்டத்தை ஏற்படுத்தாது, விரயத்தை ஏற்படுத்தாது. முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பதட்டம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானத்துடன் செயல்பட வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு பலத்தை தரக்கூடிய நற்செய்தியாக இருக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுடைய ஆரோக்கியமோ தாயாருடைய ஆரோக்கியமோ உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தினா அதனால உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது அவங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை, பொருட்செலவு ஏற்படுகின்ற நாள். கடக ராசி, ராசிநாதன் குருவோடு சேர்ந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பலம் பெறக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் பார்வை உங்கள் மீது கிடைக்கிறதுனால உங்களுடைய திறமை வெளி உலகுக்கு தெரிய வரக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா நீங்க விளையாட்டுத்துறை சார்ந்தவர் அல்லது படிப்புத்துறை சார்ந்தவராக இருந்தால், இல்லை வியாபாரத்துறை சார்ந்தவராக இருந்தால் உங்களுடைய திறமை வெளி உலகுக்கு தெரியக்கூடிய வகையில் செயல்படுவீர்கள். அதற்கு உங்களுடைய சக பணியாளர்களோ அல்லது ஒரு பெரிய மனிதரோ உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள், உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூத்த சகோதரர்களின் உதவி உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் படிக்கின்ற குழந்தைகள், இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள் அல்லது வேலை தேடி கொண்டிருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. படிக்கிற குழந்தைகளுக்கு வெற்றி வாகை சூடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏதாவது எக்ஸாம், காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறதா இருந்தால் இன்னைக்கு எழுதக்கூடிய எக்ஸாம்ல உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளிப்படுத்துவீர்கள். நன்மைகள் அதிகரிக்கும். தந்தை வழியில உங்களுக்கு பெரிய பலமான செய்தி காத்துன்னு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற, சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் இது. அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. அவசரப்பட்டு பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்தும். நிதானம் தவறாமல் இருக்க வேண்டிய நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குறிப்பா குழந்தைகள், கணவன் மனைவி உறவு, இதுல எல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். உடன் பிறந்தோரின் செயல்பாடுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல இதுவரை இல்லாத அளவுக்கு செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதனால உங்களுக்கு நன்மை ஏற்படுமே தவிர சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வருவதன் மூலமாக ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். பிறந்த வீட்டிலேருந்து நீங்கள் பெண்ணாக இருந்தால், பிறந்த வீட்டிலேருந்து நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய குடும்பத்தாரின் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சில ஹீட்டட் ஆர்குமெண்ட் இருந்தாலும் உங்களுடைய கௌரவத்திற்காக அதை விட்டு கொடுக்காம செயல்படுவீங்க. இதனால் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவி ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. உங்களுடைய தொழில் முறையில் உங்களுடைய தொழில் வியாபார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நன்மைகள் அதிகரிக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சிலருக்கு சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. ஆனால் சீக்கிரமாக முடிச்சுக்கோங்க. சப்தமஸ்தானத்தில் சனி இருக்காரு. அவர் அஷ்டமஸ்தானத்துக்கு போகும்பொழுது பணப்பற்றாக்குறை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால சீக்கிரமாக உங்களுடைய பேங்க் லோன் ப்ராசஸ் முடிச்சுக்கிறது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் ஆகட்டும், குடும்பத்தில் குழந்தைகள் விஷயத்தில் ஆகட்டும், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். அதே சமயம் இன்னைக்கு உங்களுக்கு திடீர் பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்திடமிருந்தோ அல்லது தந்தை வழியிலோ உங்களுக்கு பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். என்ன சில தேவையற்ற பேச்சுக்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்க குடும்ப நிம்மதிக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. முன்கோபத்தினால் பேசக்கூடிய வார்த்தைகள் சஞ்சலத்தை ஏற்படுத்தும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் வாக்குவாதங்கள் அல்லது வார்த்தைகளில் தடுமாற்றம் ஏற்படும். சில பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வார்த்தைகளில் ஸ்டாமரிங் ஆகும். அது இன்னைக்கு நிறைய ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இரண்டாம் இடத்துல சூரியன் கேது சேர்க்கை உங்கள் வார்த்தைகளில் நிதானமின்மையை ஏற்படுத்தும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். கன்னி ராசி. ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை. தந்தை மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல பூர்வ புண்ணிய பலம் கிடைத்து உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உடன் பிறந்தோரால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு தக்க உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். நீண்ட நாட்களாக சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்ட்டு ஏதாவது பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அது சம்பந்தமான செலவுகள் உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வருமானத்தை கொடுத்து சொத்து வாங்கி அதன் மூலமாக செலவு ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை ஏற்பட்டாலும் தேவையற்ற விமர்சனங்கள், தந்தை மூலமாக விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மகன் உறவில் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் உங்களுடைய உத்தியோக ரீதியான முயற்சிகளில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், அது வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, அது மாற்றத்தை ஏற்படுத்தும். அதன் மூலமாக உங்களுடைய உழைப்புக்குண்டான ஊதியத்தையும் புதிய இடத்தில் உழைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். வீடு மனை வாங்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். 4ஆம் இடத்தை பூமிகாரகன் பார்க்கிறாரு. 4ஆம் வீட்டு அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அல்லது நீங்க சொந்தமா சம்பாதித்து உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் அந்த இடத்த வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி அஷ்டமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை. குரு 8ஆம் இடத்துல போய் மறையிறது ஒரு பெரிய யோகம். அதன் மூலமாக அதுவும் குறிப்பாக உங்களுக்கு இந்த துலாம் ராசிக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. ராசியில சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களால் ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக உங்களுடைய செயல்பாடுகளில் முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகளின் பலம் அதிகரித்தாலும் உங்களுக்கு எதிரிகள் ஜாஸ்தி ஆவாங்க. ஆனால் அவங்களால உங்களுக்கு எந்த பாதிப்பும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. வீண் செலவுகள் ஏற்படாமல் பார்த்து கொள்வது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கோப விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபமான வார்த்தைகள், செயல்பாடுகளில் விரயம் அல்லது வெளியூர் பிரயாணங்கள் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் அனாவசியமான மன சஞ்சலம் அல்லது வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்க கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. தாயாருடனான மனஸ்தாபம் விலகி நன்மைகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய அலுவல் ரீதியான முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவத்துக்காக சில முடிவுகள் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். சில வெளியூர் பிரயாணங்கள் அல்லது அரசு சார்ந்த அல்லது மேல் அதிகாரிகள் சார்ந்த செலவுகள் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் இருக்கு. பதவி மட்டும் இல்லைங்க, உங்க வார்த்தைகளால் எதிரிகளே உங்களிடம் அடங்கி போவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். இருப்பினும் தேவையில்லாத விமர்சனங்களை தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுவது, அனாவசிய வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி சப்தமஸ்தானத்துல குரு சந்திரன் சேர்க்கை. நீங்க யாரெல்லாம் எதிரியா நினைச்சீங்களோ இல்லை யாரெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்களை பண்ணிங்கனாங்களோ அவங்க எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக செயல்படுவாங்க. நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவில் இதுவரை இல்லாத ஒரு ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். எடுத்த காரியத்துல மட்டும் இல்லைங்க, நீங்க நினைச்ச காரியத்திலையும் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பெரிய மனிதர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுனால உங்களை விமர்சனம் செய்தவர்கள் அல்லது உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண வருமானத்தில் தொய்வு ஏற்பட்டாலும் அதனால பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் அல்லது உடன் பணியாற்றுபவர்களின் உறவில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகிறதுனால நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு சந்தோஷமாக இருக்கக்கூடிய மனோபலத்தோடு இருக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க செய்யக்கூடிய அறிவுத்திறமையை பாராட்டி உங்கள் மேலதிகாரிகள் உங்களை பெருமைப்படுத்தி பேசுவார்கள். உங்களுடைய மேனேஜ்மெண்ட் உங்களை சாதகமாக செயல்படுத்துவாங்க. உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை தருவதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குடும்பத்தில் உங்க வார்த்தைக்கு மரியாதை ஏறிட்டு இருக்கு. அதனால அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா தேவையில்லாத சிக்கல் ஏற்படும். உங்களுடைய தந்தை வழியில இதுவரை இல்லாத அளவுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை உங்களுக்கு சாதகமாக செயல்படுவார்கள். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் மரியாதைகள் உறைவது மட்டுமல்லாமல் உங்களுடைய இண்டஸ்ட்ரி விஷயத்தில் நீங்கள் எந்த இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். தனுசு ராசி. ஆறாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தில் புதிய உறவுகளின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். அதே சமயம் அலுவலக ரீதியாக நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு பண முதலீடுகள் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது நீங்கள் பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய மார்ஜின் மணி கட்ட சொல்லுவாங்க. இதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். புதிய தொழில்நுட்பத்தின் மூலமாக உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். ஆனால் குழந்தைகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு சற்று கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கணவன் மனைவி உறவுல அனாவசிய செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனாலும் இன்று உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக உங்களுக்கு மனோபலம் அல்லது உங்களுடைய குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தின் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வியாபாரம் அல்லது தொழில் சார்ந்த வருமானத்தின் மூலமாக தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம். கலைத்துறை நண்பர்களோ அல்லது எதிர்பாலினத்தவர்களால் உங்களுக்கு லாபமோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக மேன்மை ஏற்படுவதன் மூலமாக உங்களுக்கு மறைமுக எதிரிகள் இருந்தாங்கன்னா அந்த எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுக்கு ஏதாவது ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, ட்ரை பண்ணீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கெல்லாம் பெரிய ராஜயோகம் காத்துன்னு இருக்கு. தனலாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு பதவி சார்ந்த லாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பதவியின் மூலமாக உங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்த மேலதிகாரிகள் அவர்களின் இடமாற்றத்தின் காரணமாக அந்த இடத்துக்கு உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது செல்வாக்கு உயர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
மகர ராசி. ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் சற்று தீர்மானமான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சில தேவையற்ற விமர்சனங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேற்று மதத்தினர் அல்லது வேற்று ஜாதியினர் காரணமாக உங்கள் குடும்பத்தில் சிக்கல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. எதிரிகளின் பலம் அறிந்து செயல்படுவது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக சில உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தை மூலமாக உங்கள் எதிரிகளின் செயல்பாடுகளை அறிந்து செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதைரியம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகளின் செயல்பாடுகள் அல்லது குழந்தைகளுடைய எதிர்காலம் கருதி எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயம் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய தனயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக பண பற்றாக்குறையினால் சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இன்று மாற்றங்கள் நிகழக்கூடிய யோகம் ஏற்படும். உடன்பிறப்புகள் உதவிகரமாக செயல்படுவார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அந்த லாபம் உங்களுக்கு பெருசா பெரிய விஷயத்தை தராது. ஏன்னா கடன் அடைக்கிறதே உங்களுக்கு பெரிய லாபம் தான். அதனால கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. உங்களுடைய தந்தையுடன் சிறு கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் தான் ஹெல்ப்பே பண்ண போறாரு. அதனால அவர்கிட்ட மூஞ்சி காட்டி பேசுறது, திமிர் பிடிச்சி பேசுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்றது நல்லது. முடிந்தவரை இன்று குடும்பத்தாருடன் அனுகூல பலன்களை ஏற்படுத்திக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தும். கும்ப ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை உங்களுடைய தொழில் விருத்திக்கான வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு நீண்ட நாளைக்கு பிறகு அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம்னா புதையல் கிடைக்கலாம், லாட்ரி விழலாம், எப்படி வேணா உங்களுக்கு நல்ல விதத்துல பணம் வரத்துக்கு உண்டான நேரம். ஆனா நல்ல விதம் இல்லாம நீங்க தப்பான வழியில பணம் வருதுன்னா அப்ப நீங்க உடனே வெளியில வர்றது நல்லது. ஏன்னா இது நாளைக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி கொடுக்கும். நேர்மையான வழியில பணம் வந்தா பிரச்சனை இல்லை. அதர்மமான வழியில பணம் வந்ததுன்னா நாளைக்கே உங்களுக்கு அரசாங்க எதிரியாக மாறுவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளுடன் கருத்து மோதல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா 5ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகள் அடங்கி இருப்பார்கள். ஆனால் அரசாங்க எதிரியா இருந்ததுன்னா, அரசாங்க அதிகாரிகளா இருந்தால் அவங்க கிட்ட மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருப்பது நல்லது. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் எதிரிகளுக்கு பலத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்தில் நன்மைகள் அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாறுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது தொழில் மூலமாக, உங்களுடைய தொழில் மூலமாகவோ உங்களுடைய வியாபாரம் மூலமாகவோ பெரிய முயற்சி எடுத்து அதில் வெற்றி காண்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அதிர்ஷ்ட காற்று வீசுறதுனால உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா பண வருமானம் ஏற்படும். ஆனால் அது நேர்மையான வழியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதர்மமான வழி இல்லை, நேர்மைக்கு புறம்பான வழியாக இருந்தால் சிக்கலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நல்லா இருக்குங்க, நாளைக்கு உங்களுக்கு தேவையில்லாத எதிர்வாதம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அல்லது அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். மீன ராசி, மூன்றாம் இடத்துல குரு சந்திரன் சேர்க்கை உங்களுக்கு மனோபலத்தை தரக்கூடிய நற்செய்திகள் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. திருமணமான இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படக்கூடிய சூழ்நிலை, கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மொத்தத்தில் நீண்ட நாளைக்கு பிறகு குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்கள் அல்லது நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்ல அவர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எட்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால மறைவு ஸ்தானங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. உங்களுடைய பிரைவேட் பார்ட்ஸ்ல இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கோங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பழைய பாக்கிகள் வசூலாகும். நீங்க யாருக்காவது பணம் செட்டில் பண்ணணும்னா அதை இன்னைக்கு தாராளமாக செட்டில் பண்ணுவீங்க. இதனால உங்களுக்கு மரியாதைகள் உயர்வதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்படும். வேலை விஷயமா சரி அல்லது உத்தியோக ரீதியாக சரி, இல்லை பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு பர்சனல் விஷயத்துக்காக, குடும்ப விஷயத்துக்காகவோ அல்லது வேலை விஷயத்துக்காகவோ வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு அலைச்சலை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரித்தாலும் குடும்பத்தினரின் சப்போர்ட் கிடைக்கிறதுனால மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆறாம் இடத்துல புதன் சூரியன் பரிவர்த்தனா யோகத்தின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட்டாலும் அது தேவையில்லாத சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா பிரைவேட் பார்ட்ஸில் நீங்க கவனமா இருக்கணும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடிவயிறு சார்ந்த சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உணவு ஒவ்வாமையின் காரணமாக உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் குடும்ப சந்தோஷம் உங்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். திடீர் பண வருமானம் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்கள், வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் கடன் சார்ந்த விஷயங்களில் திடீர் உதவிகள் நண்பர்கள் மூலமாகவோ அல்லது வாழ்க்கை துணை மூலமாகவோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற பணவரவு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும்.
அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.